நாங்கள் வந்து மனிதநேய மக்கள் கட்சியுடைய வர்த்தக பிரிவான மனிதநேய அனைத்து வர்த்தகங்கள் சங்கத்துடைய மாவட்ட பொதுச் செயலாளர்னா எங்களுடைய வியாபார சங்க தொழிற்சங்கத்துடைய நிர்வாகிகள் உறுப்பினரோட மரியாதைக்குரிய மாநகராட்சி ஆணையரை சந்தித்து மனு கொடுக்குறோம். என்ன அப்படின்னா, ஸ்ட்ரீட் வெண்டாஸ், சாலையோர சிறிய வியாபாரிகள், தரைக்கடை வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்துக்காக மத்திய மாநில அரசுகள் ஸ்ட்ரீட் வெண்டாஸ் ஆக்டை வந்து உருவாக்கி அதன் அடிப்படையில் வியாபாரியுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் உரிய மாற்று இடத்தை தேர்ந்தெடுத்து வியாபாரியுடைய கருத்துக்களை கேட்டு மாற்று இடம் கொடுக்கணும்னு சொல்லி சட்டம். ஆனால் அந்த வியாபார குழுவில் ஒரு 6 பேர் வெண்டிங் சொல்ல உள்ளே போயிருக்காங்க. அந்த 6 பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு சாதகமான ஆட்களை மட்டும் மாநகராட்சி எந்த இடம் காட்டுதோ அந்த இடத்துல வந்து ப்ரையாரிட்டி கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து, இப்போ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பனானா லிப்புக்கு பக்கத்தில் ஒரு இடம் ஒதுக்குறாங்க. அந்த இடத்துல தனக்கு சாதகமான ஆட்களுக்கு மட்டும் இடம் ஒதுக்குங்க, இது வேற அங்கே அதே பகுதியில் உள்ள வியாபாரியெல்லாம் மாற்று இடம் கொடுங்க அப்படின்னா அது எங்கே கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆனால் நம்ம ஈபி ரோட்டில் உள்ள அந்த சாலை ரோட்டில் இருக்கக்கூடிய இடமா, அது வந்து மக்கள் நடமாட்டம் இல்லாத இடம், அங்கே வந்து அதிகமாக வந்து இறந்தவங்களை கொண்டு போகக்கூடிய இடமா இருக்குது. அந்த இடத்துல எங்கள் சங்கத்தை சார்ந்தவங்களுக்கு இடம் ஒதுக்குவாங்களாம், அவங்க சங்கத்தை சார்ந்தவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முக்கியமான கடைவீதி பகுதியில் இடம் ஒதுக்குவாங்களாம். இதை வந்து ஒரு தீர்மானமே போட்டு அதுக்கு வந்து ஆணையர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒரு சில அதிகாரிகளும் கொடுக்குறாங்க. கருத்துக்கள் வந்து எல்லா சங்கமும், எங்களுடைய தொழிற்சங்கமும் இருக்குது, மற்ற மற்ற தொழிற்சங்கம்லாம் இருக்குது, எல்லாத்தோடைய சங்கத்துடைய கருத்துக்களையும் கேட்டு மாற்று இடம் கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே வந்து 2 வாரத்துக்கு முன்னாடி மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு மனு கொடுத்துருக்கோம். ஆனால் என்ன பண்ணுறாங்க அதிகாரிங்க அப்படின்னா, சில பேருடைய பேச்சை மட்டுமே கேட்குறாங்க. அங்கே ஏறத்தாழ 2500க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் இருக்காங்க. அவங்களுடைய முக்கியத்துவத்துக்கு உண்டான அந்த சங்கங்களுடைய பிரதிநிதிகளை கூப்பிட்டு எந்த ஆலோசனையுமே இப்போ வரைக்கும் நடத்தலை. எங்களுடைய சங்கம் 1000க்கும் மேற்பட்ட வியாபாரிகளை வச்சு நாங்கள் தொழிற்சங்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சியுடைய வர்த்தக சங்கமான மனிதநேய அனைத்து வர்த்தக நலச் சங்கத்துடைய சங்கம் பதிவு பெற்ற சங்கம். இந்த சங்கத்தை கொண்டு 20 வருஷமா அங்கே வியாபாரிகள் இருக்காங்க. இவங்களை கேட்டு எந்த கருத்தையுமே கேட்கல, வைக்கல. ஆனால் என்ன பண்றாங்க ஆணையர், அவங்க வியாபார குழு கமிட்டின்றவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஆலோசனை பண்றாங்க. இது கூடாதுன்னு நாங்கள் சொல்றோம். எங்களுடைய கருத்தையும் கேட்டு எங்களுடைய வியாபாரிகளுடைய மனநிலையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல இடம் ஒதுக்கணும். இப்போ பனானா லிப்புக்கு பக்கத்துல இடம் ஒதுக்குறாங்களாம், அது அவங்களுடைய சங்கத்துக்கு மட்டுமே ப்ரையாரிட்டி கொடுத்து செய்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா மாநகராட்சியை நாங்கள் வந்து தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் மூலியமாக மாநகராட்சியை கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதை நாங்கள் அடுத்த கட்டம் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக உள்ளிருப்பு போராட்டம் இன்னும் 2-3 நாளில் மிகப்பெரிய அளவில் ஒட்டுமொத்த மனிதநேய மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகள் உறுப்பினர்கள் இன்னும் 2-3 நாளில் எங்களுக்கு முறையாக அவங்க வந்து மாநகராட்சியில் விளக்கம் கொடுக்கல அப்படின்னா நாங்கள் இன்னும் 2-3 நாளில் இங்கே வந்து மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக மனிதநேய அனைத்து வர்த்தக நலச் சங்கம் சார்பாக உள்ளிருப்பு போராட்டம், தொடர் உள்ளிருப்பு போராட்டம் உண்ணாவிரதத்தை நாங்கள் இங்கே வந்து மாநகராட்சி ஆணையர் அலுவலகத்தில் நடத்த போகிறோம். ஏன்னா ஒரு சாராருக்கு மட்டுமே நீங்கள் வந்து ஒத்து போகிற மாதிரி மற்ற வியாபாரிகளை வஞ்சிக்கிற மாதிரியும் இருக்குது. அதனால இது வந்து கூடாதுன்றதை நாங்கள் எடுத்து வைக்கிறோம். மாநகராட்சி மரியாதைக்குரிய மாநகராட்சி ஆணையர் அவர்கள் கவனம் செலுத்தணும். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எல்லாத்துக்குமான முதலமைச்சர், ஒரு சில ஆளுருக்கு மட்டுமே இங்கே கிடையாது. அதனால எல்லாத்துக்குமான முதலமைச்சருக்கு கீழே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் எல்லாத்துக்குமானவங்களா இருக்கணும். ஒரு சாராருக்கு மட்டுமே இது பண்ணக்கூடாது. இன்னொரு விஷயம், எங்களுக்கு முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா, எங்களுக்கு மாற்று இடம் தேவையில்லை. உங்களுக்கு பிரச்சனைக்குரிய இடத்த மட்டும் எடுத்துட்டு மீதி ஓர ஒதுக்கமாக இருக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் வியாபார மண்டலங்க அறிவிங்க. என்எஸ் போர்டெல்லாம் வந்து 40 அடி ரோடு, அங்கெல்லாம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, பொதுமக்களுக்கோ போக்குவரத்துக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதெல்லாம் வந்து ஓர ஒதுக்கமாக முறைப்படுத்தி வியாபாரிகள் அங்கே வியாபாரம் பார்க்கணும்னு சொல்லி தான் எங்கள் கோரிக்கை. நீங்கள் மாற்று இடம் கொடுத்தீங்க அப்படின்னா வியாபாரோடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும். நேரடியாகவும் மறைமுகமாகவும் என்எஸ் போர்டை சார்ந்து 10,000 குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த 10,000 குடும்பங்களுடைய வாழ்வாதாரமும் கேள்விக்குறியாயிரும். ஏற்கனவே 2002 இது மாதிரி பாதிப்பு ஏற்பட்டதுனால அசோக்குன்ற ஒரு நபர் வந்து தீக்குளிச்சு தன்னுடைய உயிரே இழந்த சம்பவம்லாம் இருக்கு. அதனால நீங்க மார்க்கெட்டை எப்படி காந்தி மார்க்கெட்ல அங்க வியாபாரிகளை வியாபாரம் பக்கம் அனுமதிக்கிறீங்களோ அதே மாதிரி என்எஸ் போர்டு வியாபாரிகளையும் ஓர ஒதுக்கமா அனுமதிங்கன்னு சொல்லிட்டு எங்களுடைய கோரிக்கை. இதை மாநகராட்சி ஆணையர் செவிமடுத்து கேட்கணும் அப்படின்லாம் நாங்கள் ஜனநாயக ரீதியில் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நாங்கள் செய்வோம். இது மனிதநேய மக்கள் கட்சியுடைய கோரிக்கையாகவும் இருக்கு, மனிதநேய அனைத்து வர்த்தகர்கள் சங்கத்துடைய கோரிக்கையாகவும் இருக்கு. இதை உடனடியாக மாநகராட்சி ஆணையர் எங்களை கூப்பிட்டு பேசலை அப்படின்னா இன்னும் 2 நாளுக்குள்ள நாங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்துவோன்றதை நாங்கள் இதன் மூலியமாக சொல்லிக்கிறோம்.
இது சம்மந்தமாக மேயருக்கு அமைச்சருக்கு தகவல் கொடுத்தீங்களா?
சார், அமைச்சரை இது வரைக்கும் பார்க்கல. அமைச்சரை எங்கள் தலைவர் பேசிக்கிறேன்ட்டாங்க. மேயருக்கு பல தடவை நாங்கள் சொல்லிட்டோம். மேயர் வந்து அதை செவிமடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அதனால மேயர் அதை செவிமடுக்கணும்னு நாங்கள் கேட்குறோம்.